ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம அடுப்பு பக்கமே போகாமல் ஈஸியான அண்ட் டேஸ்டியான sweet recipe எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு தேங்காயை துருவி சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட நீங்கள் முந்திரி சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு வந்து நான் முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரிக்கு பதிலாக நீங்கள் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே முந்திரி சேர்த்தோம்ல, அதே அளவுக்கு நான் வந்து உலர் திராட்சையை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாகவும் நம்மளால் அரைக்க முடியாது. தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால அந்த கொரக்கொரப்பு தன்மை இருக்க தான் செய்யும். இப்போது நம்ம அரைச்ச மிக்சர் எல்லாத்தையுமே வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் வந்து தேங்காயும் உலர் திராட்சையும் சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே வந்து பைண்டாகி அந்த பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும். இப்போது இதில் நம்ம இன்னும் சர்க்கரை சேர்க்கல. இதில் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. அந்த சர்க்கரை எல்லா பக்கமும் படுறது மாதிரி இதை கலந்துட்டு இந்த மாதிரி வந்து கையில் வந்து பிடிச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிக்க வரலன்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க தேவையில்ல. ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் நான் இப்போ வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம பிடிச்சு பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு கரெக்டாக கன்சிஸ்டன்சி வந்து பிடிக்க வரும். நல்லா எல்லா மாவுமே ஒன்றா கலந்து விட்டு பிடிச்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ நமக்கு வந்து கையில் பிடிச்சு பார்த்தா நல்லாவே வந்து பிடிக்க வருது. இப்போது இதை வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். நீங்கள் லட்டு மாதிரி கூட பிடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கட்லெட் ஷேப்பில் வந்து பிடிச்சிக்கிறேன். அதாவது தேங்காய் மிட்டாயெல்லாம் இருக்கும்ல, அந்த ஷேப்பில் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இது வந்து டேஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து தேங்காய் மிட்டாய் டேஸ்ட்டு தான் வந்து இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுப்பு பக்கமே போகாமல், எதுவுமே வறுக்காமல், நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நம்ம சூப்பராக ஈஸியான ஸ்வீட் வந்து வீட்டிலே செஞ்சு முடிச்சாச்சு. குழந்தைங்கள்லேருந்தே பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். டெய்லி ஒன்று சாப்பிட்டாலே உடம்புக்கு தேவையான சத்தும் கிடச்சிரும். அதே மாதிரி ஹெல்த்தியான ஸ்வீட்டாகவும் இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து தேங்காய் மிட்டாயும் கடலை மிட்டாயும் சேர்ந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி வந்து பிடிச்சு எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வந்து பிடிச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாம். ஸ்டார் ஷேப்பில் ஹார்ட் ஷேப்லலாம் அச்சு இருக்கும்ல, நீங்கள் அதில் கூட வந்து வச்சு எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நான் இப்போ எல்லாத்தையுமே வந்து இந்த ஷேப்பில் வந்து பிடிச்சு எடுத்துக்கிட்டேன். இது செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் கூட நமக்கு ஆகாது. அந்தளவுக்கு ஈஸியான ஸ்வீட்டு. ஸோ டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். ஈஸியாக நம்ம ஒரே மிக்சி ஜார்லேயே வேலை எல்லாத்தையுமே முடிச்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.
நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுப்பே இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய ரெசிபி வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.